சார், இன்றைய தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய உங்கள் பார்வை தான்?
காங்கிரஸ், தமிழ்நாட்டு காங்கிரஸ் நிலைமை வந்து ஏறக்குறைய 55, 55, 60 வருஷமாக வந்து ஒரு கூட்டணியில் ஆட்சியிலையும் வரல, அமைச்சரவையிலையும் இடம் பெறல. யாரோடு தனியாக நின்று தோக்குது, இல்லைன்னா ஏதாவது கூட்டணி போட்டு சில இடங்கள் வருது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு கட்சி ஒன்றும் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சியாக இருக்கிற கட்சிகள் மக்களிடத்தில் ஒரு அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இல்லை எதிர்கட்சியாவது இருக்கணும், பிரதான எதிர்கட்சியாவது இருக்கணும், அதுவும் கிடையாது. இது ஆளுங்கட்சியும் கிடையாது, எதிர்கட்சியும் கிடையாது. மூணாவது நாலாவது கட்சியாக ஆட்சியில் இருக்கிற கட்சிகளை வந்து அனுசரித்து போகிற கட்சியாக இது வந்து தொண்டர்கள்லாம் வந்து இதில் வந்து திருப்தியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, இருக்க மாட்டாங்க. 4-5 இடம் ஒரு போஸ்டிங் வருது ஒரு ஏரியாவில், 1 2 காங்கிரஸுக்கு வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. இது மாதிரி சில மந்திரிகள் தலையிட்டு அங்கே எல்லாத்தையும் முதலமைச்சர் நேரடியாக கண்காணித்து பண்ண முடியாது, பங்கு வச்சு கொடுத்துட்டே இருக்க முடியாது. ஸோ அங்கங்கே இருக்கிற அதிகாரிகள் அனுசரணையாக இருந்து பண்ணணும், அல்லது அமைச்சர்கள் அனுசரணையாக இருந்து பண்ணணும். ஒரு சில அமைச்சர்கள் அனுசரணையாக இருந்து அது அந்த மாதிரி சரி அவங்க தோழமையில் இருக்காங்க இது மாதிரி. இப்போ நான் மந்திரியாக இருக்கும்போது வந்து காங்கிரஸ் வந்து கூட்டணியில் இல்லை, அதிமுகவில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு மந்திரி ஒரு சிபாரிசு சொல்கிறாரு. அந்த பக்கம் காங்கிரஸ் ஒரு எம்எல்ஏ எம்எல்சி கொஞ்சம் பெரிய ஆட்கள், அந்த காலத்தில் காங்கிரஸால் மதிக்கப்பட்ட மூத்த தலைவர்கள், அவங்க வந்து ஒரு சிபாரிசு சொல்கிறாங்க. அந்த அதிமுக எம்எல்ஏ வந்து ரொம்ப பிடிவாதம், நம்ம ஆட்சியில் இருக்கோம், நம்ம சொல்கிறது நான் சொல்கிறதான் பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட வந்து உரிமையோட சண்டை போடுறாரு, சொந்த கட்சியை சார்ந்தவங்கிற முறையில். இந்த ரெண்டு பெரிய தலைவர்கள் வந்து காங்கிரஸ் தலைவர்கள், அவங்க மதிப்போடு இருக்கக்கூடிய தலைவர்கள், அவங்க வந்து இந்த மாதிரி பார்த்து பண்ணுங்கன்ட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் கட்சி எம்எல்ஏ இதில் என்னென்ன ரெண்டு விஷயம் உங்களுக்கு பண்ணலாம், அவங்க எப்போ அது வர்றாங்க அவங்க பண்ணி கொடுக்கலாமே, ஏதோ டிரான்ஸ்ஃபரோ போஸ்டிங்கோ வந்தது அப்படின்னு நான் சொன்னேன். அவர் கன்வின்ஸ் ஆகலை அதிமுக எம்எல்ஏ. ஸோ அப்போ நான் வந்து இல்லை நான் தலைவர்கிட்டே போகிறேன், எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்கிறேன், சிஎம்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி போய் சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு நான் அடுத்த நாள் காலையில் டிஃபன் சாப்பிட்றதுல போவேன். வந்து 80, 84 அவர் கூட தான் பெரும்பாலும் இருப்பேன் காலையில். அப்போ காலையில் தலைவரை பார்க்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி, நான் அவர் சொல்ல முடிஞ்சு நாமளே சொல்லிட்டோம். நான் சொன்னேன் இந்த மாதிரி நான் வந்து இன்னாரு சொல்லி எம்எல்ஏ வந்தார் சொன்னார், இன்னும் ரெண்டு பேர் காங்கிரஸ் தலைவர் வந்து இப்படி சொன்னாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த காங்கிரஸ் தலைவர் சொன்னதே பண்ண பரவாயில்ல, அவர் எப்போவாவது வருவாங்க ஏதாவது சொல்கிறாங்க, இவர் வந்து இது இல்லைன்னா இன்னொரு விஷயம் அவருக்கு பண்ணிக்கலாம், நம்ம கட்சி எம்எல்ஏ வந்தால் நான் சொன்னேன்னு சொல்லு, இல்லை என்ன உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்காருன்னே நான் சொன்னேன். சரி நான் வந்தால் நான் பேசிக்கிறேன் இப்போ அப்படின்ட்டார். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நான் வந்து எம்எல்ஏ இருக்கும்போது நான் இப்போ புதுக்கோட்டையில் வந்து புதுக்கோட்டை கலெக்டரேட் இருக்கு இல்லையா, அந்த கட்டடம் வந்து அந்த காலத்தில் 12-13 லட்ச ரூபாய்க்கு 24 புதுக்கோட்டை மாவட்டம் புதுசாக உருவாச்சு. அது 100 ஏக்கர் அரண்மனை. ராஜகோபால தொண்டைமான் அவர்கள் மன்னர் வந்து ஆட்சி வந்த பிறகு அரசாங்கத்துக்கு ஒப்படைச்சிட்டு நாட்டை ஒப்படைச்சிட்டு திருச்சிக்கு போனவர் அப்புறம் வரவே இல்லை. ஸோ அவங்க இருந்த கடைசியாக கட்டியிருந்த பங்களா அது 100 ஏக்கரில் இருக்குது. அங்கே தான் கலெக்டர்லாம் உட்காந்துருக்காங்க, புதுக்கோட்டைக்கு வர கலெக்டர்லாம் ராஜா உட்காந்த இடத்துல. ஸோ அதை வந்து அப்போது அங்கே இருந்த காடு வெட்டியார், அப்போ அன்பில் தர்மலிங்கம் அவர்கள், இந்த மாதிரி திமுக இருந்த முக்கியஸ்தர்கள், அண்ணன் மன்னை அவர்கள், இவங்கெல்லாம் சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி அவங்க பேர் நிலச்சிருக்கட்டும்னு வாங்கி கொடுத்தாங்க. அதை அவர் சும்மா இனாமா கொடுத்த மாதிரி தான் கொடுத்தாரு.
ம்.
ஒரு ரேட்டை போட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக இவங்கெல்லாம் கலைஞர் கூட ஏன் ராஜாட்டேருந்து வாங்கிட்டோம்னு சொல்ல தப்பாக சொல்ல போகிறாங்கன்னு யோசிச்சா இருப்பாங்க. இல்லைன்னா இவங்கெல்லாம் போய் அவரை கன்வின்ஸ் பண்ணி அவராக பரவாயில்ல அப்படின்னு கொடுத்தாரு. அவர் இன்றைக்கி அது 1000 கோடிக்கு மேலே போகும். ஆமாம், 100 ஏக்கரு அவ்வளோ பெரிய பேலஸு கண்டிப்பாக 1000 கோடிக்கு மேலே போகும். அப்போ நான் சட்டசபையில் பேசும்போது இந்த வளாகத்துக்கு இது மாதிரி மன்னர் ராஜகோபால தொண்டைமான் வளாகம் அப்படின்னு வைக்கணும், அந்த வளாகத்துக்குள்ளே அவருடைய சிலை வைக்கணும் அப்படின்னு பேசினேன் நான். அதை ஏற்றுக்கிட்டு உடனே அவர் ராஜா வந்து புதுக்கோட்டை ராஜா வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தவர், சின்னவர் விஜயநாத தொண்டைமான், அவருடைய ராஜகோபால தொண்டைமானுடைய தம்பி, 3 பேர் அவங்க. ஸோ எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் கொடுத்தாங்க. 3 பேர் நடத்துகிற 3 பேர் ஒத்துக்கிட்டு தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் இவர் சின்னவர் எம்எல்ஏ இருந்தார். அவர் காங்கிரஸ் குடும்பமாச்சே அல்லது காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கார் எல்லாம் அவர் அது அப்படியெல்லாம் பார்க்கல. ஒரு மாவட்டத்துக்கே அந்த வளாகத்துக்கே அவர் பேரை வச்சார், ராஜகோபால தொண்டைமான் வளாகம் அப்படின்னு பேர் வச்சார். உள்ள சிலை அவரே திறந்தார். நானும் அதில் கலந்துக்கிட்டேன். அந்த ஃபேமிலியெல்லாம் கூட்டி ஆனர் பண்ணி பண்ணார். ராமையான்னு உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த காமராஜர் காலத்தில் மந்திரியாக இருந்தார். காமராஜர் காலத்து மந்திரி எல்லாம் என்ன ஒன்றும் பெரும்பாலும் காமராஜர் வந்து அவர் சாகும்போது 100 ரூபா வச்சுருந்தார். அப்புறம் அவர் மந்திரியெல்லாம் என்ன வச்சுருந்துருப்பாங்க, ஆமாம்.
50 ரூபா.
அதனால் ராமையெல்லாம் நல்ல குடும்பத்தை, வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் ஏழ்மையில தான் இருந்தார். அவர் ஒய்ஃபுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ அப்போ கலைஞர் நான் வரும்போது சொன்னேன், அந்த மாதிரி ராமையா அவரோட ஒய்ஃபு அவங்களுக்கு ஒரு வீடு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
உடனே அங்கே அந்த மேடையில் வச்சு அவங்களுக்கு ஒரு வீடு அறிவிச்சிட்டு அவங்க சாகிற வரைக்கும் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை 5000 10,000 பென்ஷனாகவும் அறிவித்தார், உதவித்தொகை அறிவித்தார்.
ம்.
ஸோ அது மாதிரி இப்போ கக்கன் தூய பரிசுத்தமான தலைவர், ஹாஸ்பிட்டலில் போய் கீழே அடையாளம் தெரியாமல் மாதிரி கீழே கவனிக்காமல் போட்டு வச்சுட்டாங்க ஜிஹெச்சில் மதுரையில்.
ரொம்ப ம்.
அதை போய் தலைவர் பார்த்துட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தவர் மட்டும் இல்லை, இங்கே வந்து அவருக்கு வீடு கொடுத்து வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி தலைவர்கள் வந்து கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள், கட்சி வித்தியாசங்கள் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அவர் ஸ்டாலினும் அவருடைய கவனத்துக்கு கொண்டு போனால் அவரால் முடிஞ்ச விஷயங்களை இப்போ நடிகர் சிவாஜி கணேசன் என்ன திமுகவா? ஸோ அவர் சிலையை மாற்றி வைக்க சொன்னாங்க, வச்சார். அதுக்கு அவர் வீதிகளுக்கு பேர் வைக்க எத்தனையோ மூப்பனாருக்கு அவருடைய ஒரு பாலத்துக்கு பேர் வச்சுருக்காரு, சாலைகளுக்கு பேர் வைக்கிறாரு. மாற்று அவங்க திமுகவுக்கு மட்டும்தானே இல்லையே.
கரெக்ட்.
அதே மாதிரி ஒரு அவங்க இறந்து போனவங்கள்லாம் அரசு மரியாதையோடு அவங்க எந்த கட்சியாக இருந்தாலும் கட்சி சார்பில்லாமல் நாட்டுக்கோ மொழிக்கோ உழைச்சிருந்தாலும் அவங்களையெல்லாம் கௌரவிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் அவர் அவருடைய கவனத்துக்கு போகிற விஷயங்களை அவர் பண்ணிட்டு தான் இருக்கார். பட் எல்லாம் இருந்தாலும் கீழே கட்சிக்காரங்களுக்கு ஒரு முனகல் இருக்க தான் செய்யுது.
ஒரு வருத்தம், நாங்கள் இத்தனை வருஷமாக இல்லையே, கட்சியில் இருக்கவே ஆட்சியில் வர முடியலையே, அது கிடைக்கலையே, அது கிடைக்கலையேன்னு அந்த குறைபாடுகள் இருக்க தான் செய்யும். இந்த சூழ்நிலையில தான் கட்சி ரொம்ப சந்தோஷமாக இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. கட்சிக்குள்ளே மன வருத்தங்கள் இருக்கலாம். பட்டு ஆளுங்கட்சி சைடில் அவங்களுக்கு 234 தானே, சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும்பாங்க. அதனால இருக்கிறத தானே எடுத்து பரிமாற முடியும். இருக்கிறது 234 தானே, பக்கத்து மாநிலத்தை கடன் வாங்கி சீட்டு கொடுக்க முடியும். ஸோ 234 அவங்க ஆட்சியில் இருக்கிற கட்சி பெரும்பான்மை இடத்துல என்ன 150 160 அந்த சீட்டு பெரும்பாலும் அவங்க 140 150க்கு வந்துடுவாங்க. ஸோ மீதம் இருக்கிற சீட்டு 70 80 இருக்கிற 10 கட்சிகளுக்கு பிரிக்கிற போது பெரிய கட்சி காங்கிரஸ் போன தடவை 25 கொடுத்தாங்க. 25 காங்கிரஸுக்கு போதுமானா போதாது தான். அதில் காங்கிரஸ்காரங்க சந்தோஷப்படுவாங்கன்னா சந்தோஷப்பட மாட்டோம் தான். இன்னும் 25 போல 45 கொடுத்தா சந்தோஷம் தான், 50 கொடுத்தா சந்தோஷம் தான். ஏன்னா 70 80லாம் நின்றுருக்கு. கொஞ்சம் எம்ஜிஆர் காலத்தில் 76, சரி ஜெயலலிதா காலத்தில் 76லாம் இருக்காங்க. 76 எங்கே இருக்குது, 25 எங்கே இருக்குது? ஸோ ஒரு கட்சி வளரணுமே தவிர படிப்படி 76லேருந்து 26 இருக்கிறது வருத்தம் தரக்கூடிய நிகழ்ச்சி தானே. பட் சூழ்நிலை அப்படி தானே இருக்குது. அதனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறப்போ நீங்கள் எங்களுக்கு திருப்பி 76ன்னு அடம் பிடிச்சிங்கன்னா அது நடக்கிற விஷயம் கிடையாது. அந்த கூட்டணிக்குள்ளேருந்து எங்களுக்கு பழையபடி 75 கொடுங்கன்னா அங்கே இருக்கிற இன்னொரு 10 கட்சி இருக்காங்க, 7-8 கட்சி இருக்குது. அவங்களுக்கு ஆளுக்கு 5 4 3 6ன்னு வச்சா கூட அதே 40 50 வந்துடும். ஸோ அதனால் அந்த சூழ்நிலைகளுக்குள்ள பரிமாற்றம் பண்ண முடியும், நடக்குது. ஆனாலும் இறுதி கட்டம்னு வரும்போது, பேச்சுவார்த்தைன்னு வரும்போது யதார்த்தம் என்ன, இருக்கிறது எவ்வளவு, அதை எப்படி எத்தனை கட்சி இருக்குது, அதுக்குள்ளே எவ்வளோ எவ்வளவு பகிர்ந்துக்கிறதுன்னு வரும்போது அதுக்கு பிறகு இந்த பேச்சுகள் இல்லாமல் மனப்புழக்கம் இல்லாமல் அவங்களுக்கு முடிவுக்கு ஏற்ப எல்லா சீட்டும் நம்ம சீட்டு தான், எல்லா இடமும் ஜெயிக்கணுங்கிற அந்த மனப்பான்மையோடு எல்லா கட்சியில் இருக்க தொண்டர்கள்லேருந்து தலைவர்கள்லேருந்து எல்லாரும் வேலை பார்க்கணும், பார்ப்பாங்க.
சார், 4,60,000 ஓட்டு வித்தியாசத்துல திருச்சியில ஜெயிச்சிங்க. இந்த சரக்கு உங்களுக்கு சீட்டு கொடுக்கல. ஸோ இதுல எதுவும் சதி இருக்கா சார்?
இல்லை, நான் இப்போ இதுக்கு முந்தி சொன்னது பொதுவான விஷயம். இப்போ நீங்கள் கேட்கறது சொந்த கதை சோக கதை. அது சொந்த கதை சோக கதையில் வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி சொந்த கதையில் சோகம் இருக்குது, வருத்தமும் இருக்க தான் செய்யும். எப்படி இல்லாமல் இருக்கும்? சரி, இப்போ நான் ஏதோ உடலில் நீங்கள் முதல் கேள்வியே திடகாத்திரமாக இருக்கீங்களா இளமையாக இருக்கீங்கன்னு கேட்டீங்க. அது நான் அப்படியே நான் ஒத்துக்கிட்டு அப்படியே நான் 20 25 வயசாக இருக்கேன்னு ஒத்துக்கிட்டு தற்பெருமையோடு பேசலை. நீங்கள் சொன்னதை கோடிட்டு காட்டுறேன். அந்த மாதிரி நீங்கள் கேட்குற அளவுக்காவது இருக்கணும்ல கடவுள் புண்ணியத்தில். படுத்த படுக்கையாவோ நடக்க முடியாதோ கடை இல்லை. ஸோ திடகாத்திரமாக தான் இருக்குது. எனக்கு முன்னால் நிறையா பேர் இப்போ நான் 75னா 85 86 87லாம் எம்பிக்கள் இருக்காங்க. ராஜ்யசபாவில் இருக்காங்க, லோக்சபாவில் இருக்காங்க, மந்திரிகளாக இருக்காங்க, எதிர்கட்சியில் இருக்காங்க. இந்த 10-12 வருஷம் தாண்டியும் 86 85 87 88லாம் இருக்காங்க. ஃபரூக் அப்துல்லாவுக்கு என்ன வயசு இப்போ சொல்கிறேன். அந்த மாதிரி நிறையா பேர் தமிழ்நாட்டிலே நிறையா தலைவர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி மற்ற கட்சிகளில் நிறைய பேர் 85 86லாம் 87லாம் இருக்காங்க.
மாநிலத்தில் இருக்காங்க, மத்தியில் இருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து ஒதுக்கப்பட வேண்டிய வயசு கிடையாது, அல்லது நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாகவும் கிடையாது, அல்லது குறைவான வாக்கு வித்தியாசம் சொன்ன மாதிரி ஜெயிக்கவும் இல்லை. ரெண்டாவது இன்னொரு தொகுதியும் கிடையாது. என்னுடைய சொந்த மாவட்டம் இருக்கிற புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, என்ன புதுக்கோட்டை தொகுதி இப்போ கிடையாது. நான் முத முத நிற்கும் போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை தொகுதி இருந்தது. டீலிமிட்டேஷனில் புதுக்கோட்டை போய் பக்கத்தில் மாவட்டங்களில் தொகுதிகளில் சேர்க்கப்பட்டுருச்சு. ஸோ அந்த சூழ்நிலையில் புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை நான் 50 வருஷமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற மாவட்டம். அந்த மாவட்டத்தில் சேர்ந்தவன். அதுக்கு முன்னால் தஞ்சை மாவட்டம்னு வச்சுங்க. நம்ம தஞ்சை மாவட்டத்தில் கூட மயிலாடுதுறையில் கொடுத்துருக்கலாம், இல்லை வேறு தொகுதியில் கூட கொடுத்துருக்கலாம். திருச்சியில் ஏதோ ஒரு பிரச்சனை கிடைக்கல, இன்னொரு கூட்டணி கட்சியை கொடுத்துட்டாங்க.
இல்லை, மயிலாடுதுறை வந்து கடைசி வரையும் வந்து வேட்பாளர் போடாமல்
ஆமாம், முதல் நாள் நைட்டு வரைக்கும் அதுவும் திருநெல்வேலி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, என்ன கிடைக்கலாம் கூட எதிர்பார்த்தாங்க. நானும் கூட தான் எதிர்பார்த்தேன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இப்போ திருச்சியிலையுமே வந்து கூட்டணி கட்சியின் சார்பில் இது அங்கே தான் நிற்கணும்னு ஒன்றும் இல்லை, வேறு தொகுதியில் எங்கேயாவது கொடுத்துருக்கலாம், அவங்களும் கேட்டு வாங்கியிருக்கலாம். பட் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதை ஆராய்ச்சி பண்ணி பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் நடந்தது இது நான் சொல்கிறது புதுசாக ரகசியம் ஒன்றும் சொல்லிடல. இப்போ எனக்கு இல்லை ஒரு கூட்டணி கட்சிக்கு நின்றுங்கிறது உண்மை தானே, மக்களுக்கு தெரிஞ்ச உண்மைகளை தான் சொல்கிறது. பட் நடந்ததை தான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் ஒன்றும் புதுசாக இட்டுக்கட்டியோ புதுசாக ஒன்றும் சொல்லலை. அதனால் இதெல்லாம் ஃபேக்ட்ஸ், மக்கள் முன்னால் தெரிஞ்ச உண்மைகளை தான் ரிப்பீட் பண்ணுறேன் நான். ஸோ இதில் வந்து மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கணும் நியாயமாக. பட்டு அது என்ன காரணத்தாலும் விடுபட்டு போச்சு. பட் ராகுல் காந்தி பார்க்கும்போது அவரும் என்னோடு சேர்ந்து அவரும் வருத்தப்பட்டார். இந்த மாதிரி கிடைக்காம போனதுங்கிறதுல அவரும் வருத்தப்பட்டார். அவர் வருத்தப்பட்டதை பார்த்தது எனக்கு இவரே வருத்தப்படுறாரு. அப்போ ஏதோ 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 மிஸ்டேக் எங்கோ ஒரு இடத்துல நடந்திருக்கு. So I think it will be compensated. அந்த இதை வந்து இழப்பு வந்து கண்டிப்பாக ஈடு செய்யப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஏதோ ஒரு வகையில். இப்போ அதுக்காக எம்பி எம்எல்ஏ கொடுத்து தான் நஷ்டத்தை ஈடு பண்ணதுனால அதில் நான் என்ன அது புதுசு ஒன்றும் கிடையாது எனக்கு. நம்ம 6 தடவை எம்எல்ஏ இருந்துட்டேன், 3 தடவை எம்பியாக இருந்துட்டேன், எம்பியோ எம்எல்ஏ மந்திரி, மாநில மந்திரி, மத்திய மந்திரி, துணை எல்லாத்தையும் இருந்தாச்சு. இதில் எதுவுமே எனக்கு வந்து த்ரில் கிடையாது, புதுசாக போய் உட்காரணும்னு ஒன்று. அதனால் புது பெருமை ஒன்றும் வந்துட போகிறதில்ல. அதனால் எம்பியாக இருந்து போகிறதுக்கும் சும்மா வெறும் திருநாவுக்கரசன் 50 வருஷம் அனுபவத்தில் போகிறதுக்கும் எனக்கு ஒன்றும் it makes no difference, பெரிய வித்தியாசம் எனக்கு ஒன்றும் தெரியலை. எப்போது மக்கள் பிரச்சனைகள் அதுவும் அடிக்கடி இப்போ பார்லிமெண்ட்டில் போகிறவங்களாம் என்ன தினம் பேசிட்டா உட்காந்துருக்காங்க. அங்கே வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப குறைவு. எப்போது வருஷத்துக்கு 4 தடவை 3 தடவை பேச வாய்ப்பு கிடைச்சா அதே பெரிய விஷயம். அதனால் இந்த மாதிரி எத்தனை வருஷமாக 50 வருஷம் இருக்கிற ஆளுங்கள் டெல்லியில் போய் தான் நியூஸ் ஆக்கணும்னு ஒன்றும் இல்லை. இங்கே எல்லா பிரச்சனையும் வர சொல்லி கொடுத்தா பேட்டி கொடுத்தா பேட்டி இப்போ உங்கள்கிட்ட பேட்டி கொடுத்துட்ருக்கேன். நிறையா பேர் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஊடகங்கள் மூலமாக மக்களை சந்திக்க முடியுது, பார்க்க முடியுது. இப்போ நவீன காலத்தில் டெல்லியில் பார்லிமெண்ட்டை பேசி தான் அது செய்தி ஆக்கணும்னு ஒன்றும் கிடையாது. சரி, அரசியல்னா அதுக்காக எல்லாரும் வந்து தியாகியாகவே எங்களுக்கு எதுவுமே வேணான்னா பார்லிமெண்ட்டும் வேண்டியதில்லை, சட்டசபை வேண்டியதில்லையே. எல்லா கட்சியில் இருக்கிற எல்லா தலைவர்களும் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பொறுப்பில் வரத்தான ஆசைப்படுறாங்க, இல்லை விரும்புகிறாங்க, அது இருக்கிறாங்க மக்களுக்கு தொண்டு செய்யவோ. அது ஒரு ஊடகம், அது ஒரு கருவி தான். ஒரு சாதாரணமாக நான் வந்து ஒரு பிரச்சனையை சொல்கிறதுக்கும் எம்பிங்கிற முறையில் ஒரு அதிகாரிகள்கிட்ட அணுகிறதுக்கும் சொல்கிறதுக்கும் அது லாட் ஆஃப் வித்தியாசம் இருக்குது.
சொல்
அதனால் மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை, நன்மைகளை, எம்பிக்குன்னு ஃபண்டு இருக்குது, ஸோ அதிகாரிகளை, அமைச்சர்களை அந்த உரிமையோட தொகுதிக்கு போய் கேட்க முடியும், பல விஷயங்களை செய்ய முடியும். அதனால் இந்த தடவை வந்தால் நான் இன்னொரு 5 வருஷம் நான் மக்களுக்கு நிறையா பண்ணணும், நிறையா சுற்றணும், மக்களுக்கு நிறையா செய்யணுங்கிற அந்த ஒரு வெறி உணர்ச்சியோடு இருந்தேன், அந்த ஆசையோடு இருந்தேன் நான். அதுக்கு ஒரு வாய்ப்பெல்லாம் போச்சுங்கிறது வருத்தம் தான். பட் எனியோ, அது அரசியலில் வந்து திரும்பி பார்த்தா கழுத்து தான் வலிக்கும். அதனால் இனி what is நெக்ஸ்ட்டுன்னு முன்னால் தான் பார்க்கணுமே தவிர பின்னால் பார்த்து பயன் கிடையாது. News Tamil 365 புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு சில இன்டர்வியூ தான் எடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு ஊடகமாக சேனலாக இருந்து மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஊட்ட, மக்களுக்கு தேவையானவற்றை அரசாங்கங்கள் கூட எடுத்து சொல்ல, அரசு செய்கிற நன்மைகள் மக்களுக்கு சேர, குறைபாடுகளும் மக்களுக்கு சொல்லப்பட, இப்படி பல ஆங்கிளில் நல்ல செய்திகளும் சரி, ஆக்கப்பூர்வமான செய்திகளும் சரி மக்களுக்கு கொண்டு போய் சேரக்கூடிய ஒரு அற்புதமான சேனலாக இருந்து எதிர்காலத்தில் நிறைய நேயர்களை பெற்று மேலும் வளருவதற்கு என்னுடைய மனப்பூர்வமான நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் மூலமாக பல ஆயிரக்கணக்கான நேயர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததையும் இந்த வாய்ப்பு தந்ததிலையும் மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.
வணக்கம். நன்றி.